மக்கள் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் இன்று கொங்கு மண்டலத்தில் நாமக்கல்லில் மூன்றாவது முறையாக தன்னுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். அப்பேசும்போது விஜய் அவர்கள் திமுகவும் பாஜகவும் கள்ள உறவு கூட்டணி, அதிமுக பாஜக பொருந்தாத கூட்டணி என்று சொன்ன விஜய் அவர்கள் தப்பித்தவரை கூட இதுவரை மூன்று சந்திப்பிலும் காங்கிரஸை பற்றி பேசவில்லை. அப்படி என்றால் ஜோசப் விஜய் மற்றும் ஆண்டனியோ மைனோ என்று சொல்லுகிற சோனியா காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் கள்ள உறவில் இருக்கிறதாக தெரிகிறது. ஏனென்றால் கா பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி நாலு டு பதினான்கு காங்கிரஸ் செய்யாத ஊழலே கிடையாது இந்தியாவில். டூ ஜி, ஆதர்ஸ், காமன்வெல்த் போன்ற மிக மோசமான ஊழல்களை செய்த காங்கிரஸை பற்றி விஜய் அவர்கள் பேசவே இல்லை, பேச மறுக்கிறார். தமிழ்நாட்டு இளைஞர்கள் உஷாராக இருக்க வேண்டும். விஜய் அவர்கள் உங்களை படுகொலையில் தள்ளிவிடுவார் என்பது தெரிகிறது. பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்க, அது திமுகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி என்று சொல்லும் விஜய் அவர்கள் பத்தாண்டு காலத்தில் பாஜக மத்திய அரசுக்கு எதுவுமே செய்யவில்லை என்று பொத்தம் பொதுவாக ஜான் ஆரோக்கியசாமி என்று எழுதி கொடுக்கிறவனை ஓட்டு ஒயிட் பேப்பர் வச்சு படிக்கிறார். பத்தாண்டு காலத்தில் இதுவரை மோடி அரசாங்கம் காங்கிரஸ் கட்சி கொடுத்த ஒரு லட்சம் கோடியை விட மூணு மடங்கு அதிகமாக மூன்றரை லட்சம் கோடி அளவுக்கு நிதி கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, திட்டம் என்று பார்த்தால் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் இருபத்தி மூணு லட்சம் விவசாயிகளுக்கு பன்னெண்டாயிரம் கோடியும், பயிர் காப்பீட்டின் மூலமாக பதினாலாயிரத்தி எட்நூறு கோடியும், கேஸ் அடுப்பு உஜ்வாலா திட்டத்தின் மூலம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் பெண்களுக்கு, பிரதமர் வீடு பன்னெண்டு லட்சம் பேருக்கு, Jan Dhan account free bank account பதினோராயிரம் பெண்களுக்கு, முத்ரா வங்கி திட்டத்தின் மூலம் எழுபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கு லோன் கொடுத்துருக்காங்க முத்ரா மூலமாக. இதெல்லாம் மத்திய அரசு மோடி அரசு செய்திருக்கும் திட்டம் தானே. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஏப்ரல் அஞ்சாம் தேதி பாம்பன் ரயில் பிரிட்ஜை திறந்து வச்சுட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கு அடிக்கல் நாட்டிர்கள் திட்டத்துக்கு, சாலை போன்ற பல்வேறு திட்டத்துக்காக. ரீசெண்டாக செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி முப்பதாயிரம் கோடி மத்திய அரசின் ரெண்டு கம்பெனி வந்து தூத்துக்குடி தூத்துக்குடியில் ஷிப்பிங் யார்டு கட்டுவதற்காக ஒதுக்கியிருக்கிறார்கள். அது மூலியமாக ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்று மத்திய அரசு சொல்லுகிறது. இதெல்லாம் மோடி அரசு தமிழ்நாட்டுக்காக செய்தும் திட்டங்கள். பத்தொன்பதுவாக விஜய் அவர்கள் பேசுகிறார் ஓட்டுக்காக. தமிழக இளைஞர்கள் உஷாராக இருக்க வேண்டும். இந்த ராகுல் காந்தியும் ஜோசப் விஜய் அவர்களும் ஒன்றாக சேர்ந்தார்களால் தமிழ்நாட்டு இளைஞர்களை மிக மோசமான நிலைமைக்கு தள்ளிவிடுவார்கள், இந்தியாவை மிக மோசமான நிலைமைக்கு தள்ளிவிடுவார்கள் என்பது தெரிகிறது. ஏனென்றால் ஊழல் செய்த காங்கிரஸ் கட்சியை விஜய் அவர்கள் இதுவரை விமர்சித்து பேச வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சியுடன் விஜய் அவர்கள் கள்ள உறவில் இருக்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக பாஜக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஒருவேளை மாற்றி ஏதாவது அமைந்தால் கண்டிப்பாக அது தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட் இந்தியாவுக்குமே ஒட்டுமொத்த ஆபத்தாக முடியும் என்பது இந்த விஜய மற்றும் ராகுல் காந்தி அவர்களின் கள்ள உறவில் என்று நன்றாக தெரிகிறது. அது நாட்டுக்கு எதிராக தான் முடியும். தமிழக இளைஞர்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்பது சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.